Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல் எல்லாம் கிடைக்கிற பரோட்டா சால்னா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பரோட்டாக்கு மாத்திரம் கிடையாது, சப்பாத்தி பூரிக்குமே கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நான் சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். அது எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் பார்த்துலாம். தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்திருக்கேன். கசகசா, சோம்பு, முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரி வந்து 7-8 நம்பர் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஆனியன் ஒன்று எடுத்திருக்கேன், சின்னதாக ஒரு டொமேட்டோ, இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா. இதுவும் நம்ம அரைக்கத்தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் எல்லாத்தையும் நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நான் இதில் கட் பண்ணி தான் போட்டதுனால இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டு ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணியும் விட்டுட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். குருமாவுக்கு நம்ம எப்போதுமே அரைக்கும் போது லாஸ்ட்டில் வந்து பொட்டுக்கடலை போட்டு அரைக்கணும். ஃபர்ஸ்டே போட்டோம் அப்படின்னா ரொம்ப கொரகொரப்பாயிடும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும். குருமாவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதில் ஆட் பண்ணுற மசாலா எல்லாம் பார்க்கலாம். தனியா பவுடர், ரெட் சில்லி பவுடர், கறி மசாலா பவுடர் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். டீஸ்பூனில் எடுத்தீங்கன்னா ஹாஃப் ஸ்பூன் எடுத்தீங்கன்னா போதும். நெக்ஸ்ட் சிக்கன் மசாலா பவுடர், இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணணும். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறேன். டீஸ்பூனில் 1லேருந்து 1.5 வரைக்கும் எடுத்துக்கலாம். நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு. இது தாளிப்புக்காக எடுத்து வச்சது. கல்பாசி கண்டிப்பாக ஆட் பண்ணணும், நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஆனால் கொஞ்சமாக போட்டுக்கணும். சோம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு சின்னதாக ஒரு ஏலக்காய், அனாசிப்பூ, பட்டை எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் மஞ்சள் தூள் தாளிக்கிறதுக்காக. இதில் ஆனியன் பெரிய சைஸ் ஆனியன் எடுத்துட்டு ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்கில். புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். டொமேட்டோ வந்து நல்லா பழுத்த டொமேட்டோவாக 2 டொமேட்டோ எடுத்திருக்கேன். இந்த குருமாவை நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஆயில் ஊற்றிட்டு சூடானதுக்கு அப்புறமே நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சிருந்தது எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். நல்லா அது ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமே நம்ம ஆனியன் ஆட் பண்ணணும். ஆனியன் வந்து ரொம்ப வதங்கணுன்றது கிடையாது, ஜஸ்ட் அது கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஆனால் ஆனியன் கூடவே கண்டிப்பாக புதினாவும் போட்டுக்கணும். அதை எண்ணெயிலே சேர்ந்து வதங்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். ஓரளவுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமே அதில் நம்ம டொமேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ கூடவே டர்மரிக் பவுடரும் சால்ட்டும் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். டொமேட்டோவும் போட்டுட்டு நல்லா ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம மசாலா பவுடர் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே டைம்லேயே போட்டுக்கலாம். அது ஒரு 10 to 15 seconds மட்டும் நம்ம வந்து அதை எண்ணெயில் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இது போல் ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமே நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எல்லாமே பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், எதுவுமே வதக்கலை. ஸோ அதனால் வந்துட்டு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி நிறையா ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும். நல்லா கொதிச்சு வேகும்போது அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இந்த குருமாவை கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம செய்யணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தண்ணி நிறையாவே ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் சர்வ் பண்ணுறேன் அப்படிங்கிறனால குருமா நல்லா தண்ணியாக தான் நான் செய்கிறேன். சப்போஸ் நீங்கள் பூரிக்கு செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
ஃபைனலாக அதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா தூள், கொத்தமல்லி, திரும்பவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை ஆட் பண்ணிவிட்டு குக்கர் அப்படியே மூடி வச்சிடலாம். குக்கருக்கு வெயிட் போட்டுட்டு 3 விசில் வைக்கணும். அதில் ஃபர்ஸ்ட் விசில் வர வரைக்கும் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சிருக்கணும். செகண்ட் விசிலும் தேர்ட் விசிலும் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் குருமா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டீம் போனதுக்கப்புறமே குக்கர் திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஆயில் வந்து ஒரு லேயரை மேலே இருக்கும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக அதில் கொத்தமல்லி இலையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு குருமா சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னு சொன்னால் சப்பாத்திக்கும் பரோட்டாவுக்கும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் பூரிக்கு ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த குருமா ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.